நம்ம அண்ணமார போய் பார்க்க வேணுமே, வெச்ச அடையாள வகை மாதிரி இருக்குது. நாம போய் அண்ணமார பார்த்து வாய்மொழி கேட்டுட்டு ஏன் மாண்டாங்க எனத்தினால மாண்டாங்கன்னு நம்மளுக்கு ஒன்றும் தெரியல. நம்ம என்னதான் இருந்தாலும் ஒன்னா பிறந்து ஒரு தாய்ப்பால் உண்டவங்க, கூட பிறந்து கூட்டுப்பால் உண்டவங்க. நாம எந்திரிச்சு உடனடியா போய் அண்ணமார பார்த்துட்டு வரோம்னு சொல்லி தங்கம் பருவதாபத்தினி வந்து எவ்வளவோ தூரம் கடந்து வந்து மலையோ மலை கடந்து கரிய மலை தான் கடந்து முள்ளு கரடாவுல நடந்து வந்து இப்படி தங்க அண்ணமார போய் பார்க்க வந்தோமே. இப்படி அண்ணமாரு என்னன்னு தெரியல பேசாம கிடக்குறாங்களே. நம்ம கொண்டுட்டு வந்த பொன்னூசி பொஞ்சரடு தங்கூசி தனிச்சரடு எடுத்து கொடுத்து இந்த காயம்பட்ட மேனியில இந்த அம்புவட்ட மேனியில இந்த அறக்காயம் சிறுகாயம் பொருதி அண்ணருக்கு பாத்தீங்கன்னா மாண்டு மடிஞ்சதுன்னா பல்லு கட்டி கிடக்குது.
அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். சுவையான போண்டா தயாராக உள்ளது.
பல்லு கட்டி கிடக்கிறனால நம்ம வந்து அந்த கொரடாவுல பல்ல நெம்பி தங்க மாவட்ட தீர்த்தம் ஊத்துறாங்க. தீர்த்தம் கொடுங்க.
அனைவருக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். சுவையான போண்டா தயாராக உள்ளது. அனைவரும்.